தம்பி கார்த்திக் செஞ்சு, யூரோப்பில் நான் டிரைவர் வேலை பார்க்குறேன் பாய், எனக்கு ஒரு சந்தேகம், வண்டியில் மிக்ஸி போடலாமான்னு கேட்குறாரு. அதாவது அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எல்லாரும் இன்வெர்டர் போடுங்கன்னு சொல்கிறாங்க. தம்பி, அது இன்வெர்டர் இல்லைம்மா, அது கன்வெர்ட்டர். கன்வெர்ட்டர்னா கொஞ்சம் பாருங்க, இங்கே 12 வால்ட்டு 24 வால்ட்டுன்னு ரெண்டு இருக்கும் சிகரெட் லைட்டரில், கொஞ்சம் பாருங்க தம்பி. இது 24 வால்ட்டு 10 ஆம்பியர்ஸு, இது 12 வால்ட்டு தம்பி. நல்லா பாருங்க, நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கிறீங்க. இந்தாங்க, 12 வால்ட்டு அண்ட் 24 வால்ட்டு இருக்கு இல்லையா, நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கிறீங்க. இது சிகரெட் லைட்டருக்குள்ள செட்டிங் வால்வோல, சரியா? இப்போ தான் நான் உங்கள் விஷயத்துக்கு வரேன். அதாவது இதில் வந்து 12லையும் போடலாம், 24லையும் போடலாம். அதாவது இன்னர் வந்து நீங்கள் உள்ளே வந்து மாட்டுறது 24ஆக இருக்கணும், வெளியில் வந்து 220 அல்ல 110 மிஷினான்னு பாருங்கள். 110 மிஷின்னா 220 வாங்கக்கூடாது, 110 மிஷினும் இருக்குது. அதை பார்த்து கன்வெர்ட்டர் வாங்கி நீங்கள் மாட்டி போடலாம். ஓகே.